Huge astrology website, YouTube சேனலில் புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஏற்கனவே ஜோதிடம் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் arun vasudev. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகப்படி அந்த ஜாதகரோட இல்லை ஜாதகியோட பெற்றோர்கள் வந்து ஒற்றுமையாக இருப்பார்களா, அவங்க ரெண்டு பேரோட அன்பும் ஒரு குழந்தைக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் ஒருத்தவங்களோட வாழ்க்கையிலையும் பெற்றோரோட அன்புங்கிறது ரொம்ப இன்றியமையாதது. அது அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து அவங்க தாய் தந்தையர் இருக்கிற காலகட்டம் வரையும் கிடைச்சாதான் அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். அதுவே இல்லாமல் பெற்றோரோட ஒற்றுமை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தோ இல்லை பெற்றவங்களை விட்டு தனியாக வந்து வாழ வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சுன்னா அவர் ரொம்ப லைஃப்பில் வந்து ஸ்ட்ரகிள் ஆவார். இந்த பெற்றோரோட ஒற்றுமையும் ரொம்ப அவசியம். அவங்க ரெண்டு பேர்த்தோட அன்பும் அந்த குழந்தைக்கு கிடைக்கிறது ரொம்ப அவசியம். அப்படி இருக்கும்போது ஒரு ஜாதகர் நம்மக்கிட்ட வராங்கங்கும் போது அவங்க ஜாதகத்தை பார்த்த உடனேயே முதல்ல அவங்க அப்பா அம்மா வந்து ஒத்துமையாக இருக்காங்களா, அவங்க வந்து ரெண்டு பேரோட அன்புமே அந்த ஜாதகருக்கு கிடைக்குதா, அப்போ அவங்க வந்து கொஞ்சம் சந்தோஷமாக அந்த ஜாதகர் இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சூரியன்கிறது தந்தை, சந்திரன்கிறது தாய். அப்போ இந்த சூரியன் சந்திரன்கிறத நிலையை பொறுத்து அப்பா அம்மா வந்து ஒத்துமையாக இருக்காங்களா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஜாதகத்திலையும் சூரியன் சந்திரன் நின்ற வீட்டு அதிபதிகள் ஒரே ஒரு நபராக இருந்தால் அங்கே வந்து தாய் தந்தையர் வந்து ஒற்றுமையாக இருக்காங்கன்னு தான் அர்த்தம். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேஷ ராசிக்கு செவ்வாய் அதிபதி, விருச்சிக ராசிக்கு செவ்வாய் அதிபதி. அப்போ சூரியனோ சந்திரனோ, இப்போ ஒரு சூரியன் வந்து மேஷத்தில் இருக்கார், இல்லை சந்திரன் வந்து விருச்சிகத்தில் இருக்கார். அப்போ ரெண்டுக்கும் ஒரே அதிபதிங்கும் போது இங்கே தாய் தந்தையர் ஒற்றுமையாக இருக்காங்க. இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலும், இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷத்தில் வந்துட்டு சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, அங்கே வந்து தாய் தந்தையர் ஒத்துமையாக இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அப்போது சூரியன் சந்திரன் சேர்ந்து இருந்தாலும் இல்லை அவங்க ரெண்டு பேர் இருக்கக்கூடிய இடங்களோட அதிபதிகள் ஒரே ஆளாக இருந்தாலும் தாய் தந்தையர் வந்து என்னது, அந்யோன்யமான ஒரு தம்பதிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சந்திரனுக்கு ஒற்றைப்படை ராசிகளில் சூரியன் அமையும் போது, பாதகம் இல்லாமல் அமையும் போது தாய் தந்தையர் ஒத்துமையாக தான் இருப்பாங்க. அதாவது சந்திரனுக்கு ஒற்றைப்படை ராசிகள்னா 1, 3, 5, 7, 9, 11 இந்த ராசிகளில் சூரியன் அமையும் பொழுது தாய் தந்தையர் ஒத்துமையாக இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இருந்தாலும் இதில் வந்து சந்திரனுக்கு அந்த ராசி வந்து பாதக ராசியா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். இன்னொரு ஜோதிட விதியும் இருக்கு. சூரியன் நின்ற வீட்டதிபதி சந்திரனை பார்த்தாலோ இல்லை சேர்ந்தாலோ, சந்திரன் நின்ற வீட்டதிபதி சூரியனை பார்த்தாலோ சேர்ந்தாலோ ஜாதகரோட தாய் தந்தையர் வந்து ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகம் பார்க்கலாமே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கடக ராசியில் இருக்குது. கடகத்தோட அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 4ல இருக்கு. சந்திரன் இருக்கக்கூடிய கன்னி ராசியோட அதிபதி புதன். இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து புதனோட சேர்ந்துருக்கு. அப்போ சந்திரன் என்ற வீட்டு அதிபதி சூரியனை கூட சேர்ந்துருச்சு. சந்திரனுக்கு 11ல சூரியன் இருக்கு. அப்போ இவங்க தாய் தந்தையர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அந்யோன்யமான ஒரு தம்பதியர்கள். யாருமே பெருசாக சண்டை போட்டுக்காத ரொம்ப அமைதியாக போகக்கூடிய தம்பதிகள். இவங்க வீட்டில் வந்து யாரோட பேச்சு வந்து ரொம்ப எடுபடும், அதாவது யார் ஒருத்தங்க இன்னொருத்தங்களுக்கு அதிகாரம் பண்ணுவாங்க, மற்றவங்க அடங்கி போவாங்கன்னு பார்த்தா இதில் வந்து சூரியனோட டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி, 0.18. சந்திரனோட டிகிரி 10.31. அப்போது சந்திரன் தான் அதிக பகை வாங்கியிருக்கு. அப்போது தாயோட பேச்சை தான் வந்து தந்தை வந்து அதிகமாக கேட்டு தட்டாமல் செஞ்சுக்குவார். அதே மாதிரி தான் இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அப்பா கேட்டு சரின்னு போய்க்குவார். அப்போ இது வந்து மீனாட்சி சாம்ராஜ்யம். ஒருத்தங்களோட ஜாதகத்தில் சூரியனுக்கோ இல்லை சந்திரனுக்கோ 1, 3, 11 ராகு கேதுக்கள் அமையும் போது யாரோ ஒருத்தங்களோட ஆதரவு தான் கிடைக்குது. அதாவது அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டால், ஒன்று வந்து யாரோ ஒருத்தங்க கூடயே இருக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை அவங்க புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போய்க்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து ஏதோ ஒரு வகையில் இருந்துட்டுருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஜாதகங்களை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ரிஷப ராசியில் இருக்குது, சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் இருக்குது. இந்த ரெண்டும் நின்ற வீட்டு அதிபதி வந்து ஒரே ஒரு ஆள் தான், சுக்கிரன். அப்போது இந்த ஜாதகியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல தாய் தந்தையர் ஒத்துமையாக தான் இருந்தாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயசுலேயே வந்துட்டு அப்பா வந்து பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே சந்திரனுக்கு 11ல வந்து ராகு இருக்கு. அப்போது தந்தையோட அன்பு வந்து சரிவர கிடைக்காம போகக்கூடிய அந்த சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. தந்தை எங்கே இருக்காருன்னே தெரியல. அவர் ஒரு வகையில் ஏதோ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டு காணாமல் போயிட்டார். நான் சொல்ல வர்றது ஒருத்தங்க வந்துட்டு ஏதோ ஒரு மோசமாகவும் சொல்ல வரல, அவங்க ஏதோ ஒரு தொழில் ரீதியாக கூட வந்து என்ன பண்ணுவாங்க, நம்மளை வந்து மீட் பண்ண முடியாமல் இருக்கும். இல்லை அவங்கள விட்டு பிரிஞ்சு நம்ம தனியாக இருந்துட்டு இருப்போம். அந்த அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இல்லை சந்திரன் இவங்களுக்கு 1, 3, 11 அமைஞ்ச ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுக்குது. அதே மாதிரி இன்னொரு ஜாதகம் பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மேஷத்தில் இருக்கு, சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் இருக்கு. சந்திரன் என்ன வீட்டு அதிபதி சுக்கிரன், அவர் வந்து சந்திரன் கூட தான் இருக்கார். ஆனால் அவர் வந்து அவங்க வந்து சூரியனை பார்க்கல. அதே மாதிரி சூரியன் என்ற வீட்டு அதிபதி செவ்வாய், அவங்களும் சந்திரனையும் பார்க்கல. அப்போது தாய் தந்தையரோட ஒற்றுமைங்கிறது இங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து லோ டிகிரியாக இருக்குது, சந்திரன் வந்து ஹை டிகிரியாக இருக்குது. அப்போ வந்து அம்மாவோட பேச்சு தான் வந்து இங்கே எடுபடுது, அப்பாவோட பேச்சு வந்து என்னது எடுபடுறது கிடையாது. ஸோ இந்த அமைப்பை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு தாய் தந்தையரோட அன்பு யாருக்கு கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் ப்ளஸ் ராகு கிரக சேர்க்கை இருந்தால் தந்தை வந்து தாயாரை கொஞ்சம் அலட்சியப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்போ அம்மா வந்து அங்கே அடங்கி போவாங்கன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி கிரக நிலைகளை வச்சு தாய் தந்தையோட நிலை என்ன, அவங்க வந்து அன்பு ஆதரவும் வந்து ஒரு குழந்தைக்கு கிடைக்குமாங்கிறத சுலபமாக பார்த்துக்கலாம். நம்ம huge astrology வெப்சைட்டில் ஜோதிட வகுப்புகள் வந்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கோம். விருப்பப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.